நான் என்ன சொன்னேன், இடம் பத்தாதுன்னு சொன்னேன் உனக்கு.
சரகு
அது ஓரமான அதுதான் போட சொன்னேன்.
அந்த போற போதுப்பா.
அது பத்தா ஏய், அந்த பத்தா எடுத்து ஓரம் போட்டு விடுப்பா, ஓரம் ஓரம் போட்டு விடு.
முடிவா சொல்லு. தரகு
அங்கதான் வழுக்குது. சீக்கிரம் கால் இதுவாகும், அதுதான் அந்த ஓரம் இது போடணும்.
போகாத, அந்த ஒட்டு போகாத, ஒட்டு போகாதப்பா.
ஏய், ஓரமா போகுதுப்பா.
அது ஒரு முடி கட்டு பாருங்க எடுத்துங்க.
கடவுள் என்ன கத்த பீடி கடவுள் என்ன கத்த பீடி, நான் கண்டெடுத்த துண்டு பீடி, அது துண்டு பீடி, இவன் ஒரு எச்ச பீடி. அது கத்த பீடி, நான் கண்டெடுத்த துண்டு பீடி, அந்த துண்டு பீடி சூரவேசக்காரன் இவன் ஒரு எச்ச பீடி.
ஆத்து மலை செந்தில ஆத்து மலை கொண்டு சொல்லு.
ஏய் இல்ல, கொஞ்சம் மேட்டு போட்டு விட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்ல
வானாம்பா, சுருட்டும்பா.
மணல் மணல் போட்டவனா.
மணல் பட்ட ஒண்ணு அது.
ஏய் மணலை கொஞ்சம் போடுற மணல். இதோ வாரம் கொண்டாங்களா? இந்த வாரம் கொண்டாங்களா?
கையில எந்த வேலை வாங்கி பீடி. ஐயோ சூரவேசக்காரன் இவன் ஒரு எச்ச பீடி,
இந்த ஓரம் போகாத.
அந்த ஓரம் போகாத.
இவன் ஒரு எச்ச பீடி.
என்னது வரான் போய் போய் போறா. டேய்
ஐயா நரகம் கொள்வதாகி நான் சூரன் கொள்வதாகி.
சொல்றேன்னா போது.
அரச உருவலாகினான் ஜலந்திரா சூர உருவலாகினான். ஐயா அரச உருவலாகினான் ஜலந்திரா சூர உருவலாகினான்.
ஆமா ஆமா
ராஜேஷ்
ஏன்னா சிரிக்கிற?
நான்
ஏன்னா சிரிக்கிற?
மகுபுலியர் கடியா மகுபுலியரா போகிறேனா?
நான் அழுவுறேன், அவனுக்கு சிரிக்கிறான்றாப்பா அவனுக்கு.
அழுவுறீங்களா?
நல்லா கூத்து போச்சுப்பா
ஆமா, அதுக்கு ஏன் ஊம்பி ஊம்பி அழுவுறீங்க?
ஏய் தேம்பி தேம்பிடா.
தம்பி.
தேம்பி தேம்பி
தேம்பிக்கும் அதுக்கும் அம்மா வித்தியாசம் இருக்குது.
ஏன்னா அழுவுறீங்க?
நானு ஓஹோ
ஆ சரி சொல்லுங்க.
முதல்ல தலை வேஷம் வந்தது, ரெண்டாவது பொண்ணு வேஷம் வந்தது.
ஆமா ஆமா ஆமா, போயிச்சுக்கணும்.
பட்டுன்னு மழை வந்ததா நம்ம போயிச்சுண்டா அன்னைக்கு நம்ம உதவிடா நினைச்சோம். வாத்தியார் வரும்போதே சொன்னாரு சூர வேஷம் கிடையாது தம்பின்னு.
ஆ கிடையாதுன்னு.
இங்க வந்து பார்த்தா யாரோ எருமாட்டை அவுத்து விடுக்கிறான். இன்னைக்கு என்ன பண்ண போறான்னு தெரியல. ஏன்னா பயப்படணும்?
ஏன்னா பயப்படுற?
ஏன் பயப்படணும்?
ஏன் பயப்படுற?
ஆம்பளுக்கு ஆம்பளை
ஆமா,
அதானே
ஏன் பயப்படணும்?
ஏன் பயப்படுறீங்க?
அவனுக்கு ரெண்டு கை, நமக்கு ரெண்டு கை, அவனுக்கு ரெண்டு கால், நமக்கு ரெண்டு கால், அவனுக்கு ஒரு தோல், நமக்கு ஒரு
ரெண்டு கை நமக்கா? ரெண்டு கை. ஆமா ஆமா ஆமா. ஏய் ஏய் ஏய், தோல் தோல் தோல்.
தோல். தோல் எதுக்கு பயப்படக்கூடாது.
ஆமா
இதுக்கு தான் சின்னவங்க பாட்டி எழுதி வச்சுக்கிறாங்க.
ஆமாங்க, பெரியவங்க.
சின்னவங்களா பெரியவங்களா? ஆ பெரியவங்க பாட்டி எழுதி வச்சுக்கிறாங்க.
ஆ எப்படிங்க?
எப்படி எழுதி வச்சுக்கிறாங்க தெரியுமா? இந்த தண்ணி ஓடுதுல்ல, ஆத்துக்குள்ள தண்ணி இருக்கு, பக்கத்து வீட்டுல பொண்ணு இருக்கு.
ஆ
ஆத்துல தண்ணி இருக்குது, பக்கத்து வீட்டுல பொண்ணு இருக்குது.
அங்க ஆத்துக்குள்ள தண்ணி இருக்கு, பக்கத்து வீட்டுல பொண்ணு இருக்கு.
ஒரு பாண்டு மண்ணு மணல் கொட்டா நல்லா இருக்கும்பா.
ஆத்துல தண்ணி இருக்குது, பக்கத்து வீட்டுல பொண்ணு இருக்குது.
மணல் அதான்
அங்க ஏரிக்குள்ள தண்ணி இருக்கு, எங்கத்த வீட்டுல பொண்ணு இருக்கு.
ஏரிக்குள்ள தண்ணி இருக்குது, எதுத்த வீட்டுல பொண்ணு இருக்கு.
அங்க ஏரிக்குள்ள தண்ணி இருக்கு, எங்கத்த வீட்டுல பொண்ணு இருக்கு.
ஏரிக்குள்ள தண்ணி இருக்குது, எதுத்த வீட்டுல பொண்ணு இருக்கு.
அங்க வாழைப்பழ தோப்பு இருக்கு, கொத்து கொத்தா காய்ச்சி இருக்கு.
பழ பழ இருக்குது, மழை பழ
அங்க வாழைப்பழ தோப்பு இருக்கு, கொத்து கொத்தா காய்ச்சி இருக்கு.
பழ பழ தோப்பு இருக்குது, கொத்து கொத்தா
ஐயா சோழராஜக்காரே, அங்க வாழைப்பழ தோப்பு இருக்கு, கொத்து கொத்தா பழுத்து இருக்கு.
ஓ வாழைப்பழ தோப்பு இருக்கு, கொத்து கொத்தா பழக்கு இருக்கு.
ஏ வாழைப்பழ தோலு
பழ பழ தோல்,
எனக்காக இன்னொரு வாட்டி சத்தமா சொல்லுங்க.
பழ பழ தோல்,
ஏ வாழைப்பழ தோலு உன் வாயில
பழ தோல். ஏ அண்ணாத்தங்காடுடா வச்சுக்கோ வச்சுக்கோ, அண்ணாத்தங்காடுடா வச்சுக்கோ வச்சுக்கோ, தென்னாட்டு வேங்கடா வச்சுக்கோ வச்சுக்கோ, அண்ணாத்தை ஏ அண்ணாத்தை ஏ அண்ணாத்தங்காடுடா வச்சுக்கோ வச்சுக்கோ. என்னடா மணியடா?
போத்தாண்டா சோழராஜக்காரன் என் மேல கை வச்சிட்டான்.
ஏன்னா ஏன்னா மினிகண்டண்ணா இல்ல.
வந்துட்டான்டா சூரப்புலி வந்துட்டான்டா.
வந்துட்டானா என் ஆம்பளை சிங்கம்.
ஒரு மகாராஜா வந்திருக்காரு, அவருக்கு இப்பேற்பட்ட பாட்டா பாடுனா
அவசரப்படாத, உன்னை பெருமையா சொல்லிட்டு வரோம், அப்புறம் நீ இதெல்லாம் பாடு.
அப்படியே
ஓ
கமான் here.
என் பெருமை நல்லா எத்தி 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 வைக்கணும்.
என்னத்தா?
பெருமைடா
ஆ ரைட் மகாராஜா, come on here.
ஆ
ஏய் எங்கடா போறா?
இப்படி வா இப்படி வா இப்படி வா.
இருக்கணுமா?
யார் போயிடக்கூடாது. இங்க வா. யார் தேதா? ஏ அம்மா பாரியா. யார் தேதா?
சொல்லு.
யார்? ஏய் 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 எங்க போறீங்க? வா.
இருக்கணுமா?
அப்படித்தான் போயிடக்கூடாது, நான் செத்துருவேன். இங்க வா. ஆ தேதா பார்த்தா எங்கடா போறாங்க?
சொல்றா யாரு?
வாடா, உன்னை அடிச்சே சாவ வச்சிருவேன்.
இருக்கணுமா? ஏ சிவ சிவா,
ஆ சிவ சிவா நம சிவா. போத்தா
கை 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 தொடக்கூடாது.
நான் உன் மந்திரி தானா?
சொல்லு.
மன்னன் என் வழியா மந்திரியா வழியா?
ஓஹோ.
எங்கடா போற? வாடா ஏன் மச்சான்
எக்கோ கூட விட மாட்டானே.
ஆ
போத்தா ஒரு பையன் ஒன்று ஆட்ட முடியாது.
வாத்தாவா
ஒரு பையனை ஆட்ட முடியாது.
உன் அம்மால ஒரு பையன் அசக்க முடியாது.
ஓஹோ.
நீ ஒரே அப்பனுக்கு பிறந்திருந்தா, நீ ஒரே அம்மாவுக்கு பிறந்திருந்தா, உங்க அம்மா ஒருத்தனுக்கு தான் முன்னாடி போறது உண்மையா இருந்தா அவனை என் மச்சான் மேல கை வச்சு
பிறந்திருந்தா ஐயோ ஐயோ இருந்தா
இல்ல மகாராஜாக்கு இப்பேற்பட்ட பாட்டா பாடணும்.
பாரு. பாட்டா பாடுறா பாத்தா பாட்டா ஒரே பாட்டு ஓடினான்.
பாட்டா நான் கலப்புறம் படிப்பா.
கிளப்பி விடு பாட்ட பாட்டா உடனே கிளப்பி விடுன்னு வச்சிருங்க. எற எற விடாதா.
வீடியோ எடுக்கல.
அண்ணாமலை அண்ணாமலை
போத்து
இச்சாம்பார் பாட்டு
மகாராஜா பாட்டு எப்படி?
லைட்ல இருக்குடா.
சூப்பர்ரா சூப்பர்ரா சூப்பர்ரா.
ஏய் அண்ணாமலை அண்ணாமலை
அண்ணாமலை அண்ணாமலை
அண்ணாமலை அண்ணாமலை
அண்ணாமலை அண்ணாமலை.
அம்மாளுக்கு.
ஐயோ அண்ணாமலையா அண்ணாமலையா அவன் மேல கைய வைக்கிறாங்க.
ஏ இருங்க, உங்க அம்மாவுக்கு ரெண்டு இருக்குன்னு எனக்கு தெரியாதுங்க. ஏய் அவன் தான் பாடா.
இந்த அடி போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த அடி போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா?
அவன் என்ன தான் பாட்டு பாட முடியும்.
ஏய் தம்பி, லைட்டு போடுறா.
டேய்
ஏய் சோரவாசகர் வந்துட்டாரு, அந்த லைட்டை போடுறா, அந்த ஒயர் எடுத்து ஒரு சூத்துல சொருவிடா.
அங்கே அடிங்க.
லைன்ல
அந்த ஓட்டில் போகாதுப்பா தம்பி.
வேணுமா
ஆள் தான், அவங்களால போக முடியாது.
தள்ளுங்க தள்ளுங்க, பின்னாடி வா, பின்னாடி வா, பின்னாடி வா. இடம் பத்தாது.
அது கொஞ்சம் சதுரம் மண்ணுல.
இவர் பேய் போல வருவார்.
அது அவர் பாண்டிச்சேரி.
பாண்டிச்சேரி தாங்க.
முறைக்கிறான், முறைக்கிறான். இவர்
அடிவான் அடிவான் எகிருவான்.
ஓ my God, பேய் போல இவர் பேய் போல இவர் பேய் போல வருவாரோ, இல்ல நாய் மாறி தல் தல் நாய் மாறி தல் தல் நாய் மாறி தொலைப்பாரோ.
அவர் கை போல வருவாரோ,
அவர் மாவாட்ட இவர் மாவாட்ட இவர் மாவாட்ட வருவாரோ,
வருவாரோ,
மக்களுக்கு மம்மாளுக்கு துணி துவைக்க வருவாரோ.
இவர் மாவாட்ட வருவாரோ, துவைக்க வருவாரோ,
ஆமா ஆமாயா, அவள் தாலாட்ட வருவாளோ.
வருவாரோ.
ஏங்க என் பாட்டு எப்படியா?
சூப்பரோ
அவள் தாலாட்ட வருவாளோ,
வருவாரோ.
நீ வந்தியா போ.
ஏய் அவனை இறக்கி விடுறான்.
அடிமேல் அடி அடித்தால் பாப்பா போய்
உங்க அம்மா மல்லு தச்சு போடுப்பா. ஆம்பளைக்கு வர மாதிரி வந்து கோவம்னா
இல்ல நான் ஒன்னா கொட்ட பாரு.
இட்டா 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 அவனா இட்டா தூத்து தூத்து பரப்பரன்னு ஊர்றா பழகிட்டா. இவனு துண்டு கடிக்கணும், ஏன் தூத்தி இருக்குது?
இங்க வா, இங்க வாடா.
சிவ சிவா மச்சான்,
என்ன வேணும் உனக்கு? சிவன் பேரை சொல்லாத இங்க.
அவன் சிவன் டாலர் போட்டு இருக்கிறான்.
நீ எவன் பேரை போய் இப்ப சொன்னாலும் நான் அவனை சட்டைக்கு சிவ அமனமாவோட விடுவேன்,
அபாபா
அப்படியா?
தெரிஞ்சுக்கோ.
ம்.
பா அபிகா ஆகா பிகா பிகா ஆவா கியா பிகா கபா பிகா கா பபிகா
காலைல எவ்வளோ சம்பளம் வேணும்? காலைல எவ்வளோ சம்பளம் வேணும்? டேய், காலைல எவ்வளோ சம்பளம் வேணும்?
ஆ முந்நூற்றி முந்நூற்றம்பது ரூபா போதுமா?
டேய்,
ஆகே பகே
ஆ நானூற்றி எழுபது ரூபா.
அக பகே கா வாகி வோ
அவன் பாட்டு பாட போறானா? என்னமோ மொழி பேசுறான், ஒரு கர்மாந்திரம் புரிய மாட்டுது.
அகமையோ அகமையோ
ஓஹோ, ஆ
ஏன் தான் நடிக்கிறதா?
அகபா ஆக பக ப பக ப ஆ கக
வர்ற வர்ற வர்ற
ஏய் அடிக்கிறவன் செத்துருவானு பாரு, என்ன பாட்டு பாடுறான்?
அகபியா ஆமா கபியா பியா அங்கே ஆமா ஆமா ஆமா.
ஆ ம் நீ ஓமியா நீ? ஐயோ ஆமா மட்டும் தெளிவா வருது.
கப ஆ கப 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 ஏ ஆ
ஆ பாட்டுல பாடுவியா? கல்யாணம் ஆகி போச்சா? என்ன மேல பாடுறான்?
ஆக புகே ஆ அபியா மியா
ஆ கடவுளா பார்த்து கல்யாணம் ஒன்றும் பண்ணல.
ஆ ஞா மியா மியா யா ஆக மியா ஞா ஞா மியா ஞா ஞா
சரி பாட்டு தான் பாட போறியா? பாடுறது. ஏய் அது மியா மியா இல்ல,
ஆடு.
ஏ
பொட்டி சொல்லு.
போட்டுக்கலாம் சார்.
ஆ
அது இன்னும் மேல தான் இருக்கிறான்.
தேம்தாம் தருகிற தாத்தாரைதா.
ஐயா மஞ்சோ.
ஓஹோ மகாராஜா மகாராஜா
மஞ்சள் இல்லடா ஐயா மகாராஜா.
ஓ
இல்ல தேம்தாம் தருகிற தாத்தாரைதா.
ஆ ஜமிஞ்சா.
ஆ
ஆ
ஏய் தாளத்துல உங்க பாப்பாத்துல வச்சு அடிக்கூடாது, தாளத்தை ஒழுங்கா வச்சு அடிக்கணும். தாளத்தை ஒழுங்கு
ஆ தேம்தாம் தருகிற தாத்தாரைதா.
பாடுறா. ஏய் சொன்ன கல்லில் ஏத்துருமா பாடுறா. எப்ப பாட போறா பாடு.
தேம்தாம் தருகிற தாத்தாரைதா.
பாபா பாபா பாபா
ஏய் சூப்பர் சூப்பர் பாடுறா.
ஓ பாபா பாபா பாபா
பாபா பாபா ஓப்ப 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 ஓப்ப
என்ன பாப்பானா ஓப்பானா?
ஓ பாபா ஓ பாபா ஓ பாபா
பாபா பாபா பாபா.
யார் பாப்பா இப்படி வா மகாராஜா, இப்படி வா. உங்க பாப்பானே கேக்குறான் அவன்.
ஆ பாஞ்சுங்க
டேய் அண்ணா, ஊமையாகிறேன் உங்களுக்கு.
ஏன் ஏன் ஜெய் பெருங்க.
நான் எல்லா வைத்தியம் பார்த்து தெரியல. டேய் நடக்கிறதா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தஞ்சுல முனுசாமி வாத்தியாரு.
யாரியா ஆஞ்சாமியா ஆஞ்சாமியா ஊம்ப மூம்ப
யார் நானா?
ஏய், அவன் ஏன் அந்த வேலை செய்ய வந்துக்கிறான்?
நான் இல்ல
ஆஞ்சாமியா ஊம்ப ஊம்ப ஊம்ப
ஏய் அங்கே தான் இருக்கிறியா?
இல்ல
ஏ ஞாம மூம்ப
ஏன் முன்னூத்தம்பது ரூபா கேப்பியா?
டேய் அவன் ஊமையாண்டா.
ஊமான்றானா?
ஆஞ்சா ஆஜா
இங்க வா.
ஏற்கனவே சொன்னானே ஊம.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல போன வாட்டி தையூர் வாரதான் ஆடணும்.
ஆ ஆஞ்சாமியா காக்கா கா பிக்கியா
ஏதோ சின்ன பையனாச்சே, குழந்தை கம்பெனி வச்சு நடத்துறானே, நிர்வாகம் பண்றானே, நம்ம வாத்தியாரா இருந்து
ஆமா ம் ஆ
ஆமா என்னப்பா
குழந்தைக்கு கூத்தாடுறது இல்லாம என்ன சொல்லி கொடுக்கணும்?
ஆ அகம்பிங்க ஓ
இந்த டேய் நாட்டு வைத்தியம்லாம் சொல்லி கொடுத்தாரு.
ஆ
உனக்கு தொண்டையில பிரச்சனை இல்லை, தொண்டையில இருந்து வார்த்தை வரும் பாரு.
தொண்டையில மட்டுமா பிரச்சனை?
அஞ்சாமியா
சீரியா சீரா
தேம்தாம் தருகிற தாத்தாரைதா.
ஆலையால விஷம் போல
தாய்தா தாய்தோ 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 தாய்தா தாய்தா தாய்தோ தாய்தா தாய்தோ தாய்தா தாய்தா தாய்தோ தாய்தா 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 தாய்தோ
அவன் வாங்க வச்சு
மணியண்ணா மணியண்ணா கட்டி குச்சி கூட போச்சு அவளை.
மயிராஜா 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 எனக்கு வந்து
இப்ப வந்தா இப்ப வந்தா வார்த்தை
ஐயோ எனக்கு வேணாம், நானும் நான் நல்லா பேசுவேன். இந்த ஓகே ஓட்ட போ.
தேம்தாம் தருகிறது ஆட்டாரைதாம்.
சுராங்கனி சுராங்கனி.
சுராங்கனி சுராங்கனி சுராங்கனிக்கா மாலுக்கண்ணாவா
சுராங்கனி சுராங்கனி சுராங்கனிக்கா மாலுக்கண்ணாவா
சுராங்கனி
சுராங்கனி சுராங்கனி சுராங்கனிக்கா மாலுக்கண்ணாவா.
ஏ மாலு மாலு மாலு
ஏ மாலு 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 ஏ மாலு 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 ஏ மாலு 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 ஏ மாலு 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 ஏ மாலு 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 ஏ மாலு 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 ஏ மாலு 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 ஏ மாலு மாலு மாலு.
எங்கடா சூரவாசக்காரனை காணா? அசோட்டாரத்துல தண்ணி பாக்குறாரு. இன்னும் மால்ல தான் இருக்கிறீங்களா? ஏ மாலு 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 மகாராஜா. ஏ மாலு இன்னும் அங்கதான் இருக்கிறாங்க. ஏ மாலு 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 உன் வாயிலையும்
வார்த்தை வந்தா கையில் இருக்கிற மாதிரி அதுக்கு தெரியல.
ஓ அட்டென்ஷன் ஸ்டாண்டர்ட் நீங்க என்ன அந்த மாதிரி ஆவேசக்காரங்க?
டேய், ஈத்தா விளக்கம், அது விளக்கம், அது வார்த்தை, எப்பேற்பட்ட சபை, ஆற்ற சபை நூற்றி ஒருவர், ஆயிரத்து ஒன்றாம் ஒருவர், வார்த்தை பராத்தருவர், அதிலே புத்தமலர்,
ஐயோ
ஐயோ
வலி பாருங்களையா? என்ன வேற எதுவும் வேலை பண்ற மாதிரி இருந்தாலும் ஒன்னும் வலி பாருங்க உனக்கு.
எனக்கு வலி போந்துட்டு இரும்பு கொடுத்தா வலி பண்ணிட்டான்.
இப்ப நீ என்ன பண்ண? இங்க வலி இந்த பக்கம் வரா. அம்மா சவுக்கு தோப்பு இந்தா நான் வச்சுக்கிறேன். என்னங்க சப்புங்க.
நோ மணியண்ணா மணியண்ணா
ஏய்,
ஓ உருகிட்டாரு அவர் ஒரே அடியா.
புளியம்பழம் உழுக்கிட்டீங்களா?
என்ன பண்றது?
புளியம்பழம் மட்டுமா உருக்குனாரு?
இடம் ஒழுங்கா இல்லாத மூச்சு வாங்குது, நாய் வாங்குற மாதிரி. என்ன பண்றது?
அதே மூச்சு போ.
வயசாகி போச்சு.
அது நாய்க்கு தானே வாங்கலாம்
அப்ப என்ன நாயா நீ?
நாய்
அப்படின்னு ஏன் கேட்குற மணியண்ணா? ஒரு மகாராஜா
நான்
ஏய், அது போகட்டும்.
வந்துக்கிறாரு.
ஆ ஓடிங்க புடியா.
விளக்கத்துக்கு வா.
ஆமா சீமான் விளக்கம்.
இந்த சபையில வந்த சீமான் ஒரு விளக்கம், விருத்தாந்தம், குலம், குலாச்சாரம் ஒரு உண்மை உரைக்க வேண்டும் என்றா இது எப்பேற்பட்ட சபை?
ஆஹா ஆஹா ஆமா. ம் லட்சுமி கடை முருகன் சபை.
ஏய், ஆற்ற சபை நூற்றி ஒருவர்,
ம் ஆற்ற சபை நூற்றி ஒருவர்.
ஆயிரத்தில் ஒன்றாம் புலவர்.
ஆ புலவர்.
புலவர்
புலவர் தான் சொன்னான். உன் கால என்ன விழுவான்? புலவர்.
புலவர் ஆற்ற சபை நூற்றி ஒருவர், ஆயிரத்தில் ஒன்றாம் புலவர்.
ஆ புலவர்
வார்த்தையிலே பதினாறாயிரத்து ஒருவர், அதிலே புத்தமலர் தண்டாமரை திருவே தாதா கோரிக்கொருவர்.
ஒருவர். வாஹா திருவே ஏ தண்ணி கொடுங்க சேர்த்து போறான். ஆ இரு.
உண்டாகிலும் உண்டென்று இல்லையால் ஒரு பக்கம் தமிழுக்கே முதாக்கியா அவை விராட்டி பாண்டியவன் அரச சபையிலே ஏற்றுகின்ற போது கம்பர் கவிராயர் ஒட்ட குத்தர் இப்படின்னு சொல்ல முடியாது.
ஆமா ஆமா.
புலவர் சூ சபையாமது.
ம் ம்
எப்படி கம்பர் கவிராயர் ஒட்ட குத்தர் எப்படி சொல்ல முடியாது.
ம்
புலவர் சூ சபையாமது.
அதாவது பாண்டியன் சபை.
அந்த பாண்டவன சபையிலே பார்த்தார் அவை விராட்டி.
ம் அவ புராட்டி பார்த்தாங்க.
ஜிலேபி
ஆ அதானே பாரு.
அவை பிராட்டி பார்த்தார்கள்.
இது முகம் நம்ம பார்க்க முடியாதுப்பா.
ம் ஏம்பா லைட்டு வரலன்னா விடுப்பா. ஏம்பா அதுலயே உயரம்
ஆஃப் பண்ணுவாங்க.
அப்பா அவங்க ஆயா ரெடி பண்றாரு, கண்டுக்காதீங்க விடுங்கப்பா. அப்புறம் யாரா ஒயர் எடுத்து காது உள்ள விட்டுட்டு போறாரு, கொடுங்க.
மூச்சு வாங்குறா இருடா, அவன் பேச முடியிட்டான், நம்ம பேசுறது புரியாது. அப்புறம் யாரு கேளு, இது கற்ற இந்த கனவான் கூசபை.
ஆமா.
அப்படியே இது புலவர் சூசபையாவது. இந்த புலவர் சூசபையிலே பார்த்தார் அவைபிராட்டி பாண்டியமன்னார் சபையில் இருக்கின்ற போது கம்பர் கவிராயர் ஒட்ட குத்தர் எப்படி சொல்படியாக புலவர் இருக்கின்ற போது பார்த்தார் இந்த பாண்டியமன்னர் சபையிலே ஒரே ஒரு பெண்பாவையாக இருக்க முடியாது இந்த அவை பிராட்டி வந்தாரு.
ஒட்ட கூட்டம் போது சபையிலே
இந்த அவை பிராட்டியை புலமையிலே கவிதை கட்டி பாடுகிறாரா கம்பர் பெருமான். எப்படி? ஏய், நீரிலை மேலே ஒரு காலில் நாளிலை பந்தலடி
நீரிலை மேலே ஒரு காலில் நாலிலை பந்தலடி.
அப்படி என்று கம்பர் பெருமான் அவ்வை பிராட்டியை பார்த்து புலமையிலே கவிதை கட்டி பாடினாராம்.
ம் ம் ஆ அது ஏங்க அப்பா?
பாடுகின்ற போது பார்த்தார் இந்த அவ்வை பிராட்டி, இப்பேற்பட்டு பாண்டியன் சபையிலே இந்த கம்பன் நம்மை இப்படி இழிவுபடுத்தினானே, இந்த கம்பனை இந்த புலமையிலே அவன் கொட்டத்தை அடக்க வேண்டும்.
ம் ஆஹா நம்மள ஒருத்தவன் ம் ஆஹா ம் புலம்பிலே ஒரு வாட்டி வாடின்னுட்டான்.
புலமையிலே கவிதை கட்டி பாடுகின்ற போது இந்த கம்பனுக்கு புலமையிலே பதிலளித்தார் அவை பிராட்டி.
ம் ம் அது எப்படி?
எப்படி?
ம்
அட யமனேறு வாகனமே ஏழேகால் லட்சணமே, யமனேறும் வாகனமே,
யாரு என்னது? ஆ எருமாடு.
யமனேறு வாகனமே ஏழேகால் லட்சணமே, ஆ எட்டேகால் லட்சணமே, குட்டி சுவரே, புலராமன் தூதுவனே, வந்தாயடா சொன்னாயடா, இது ஆறா கீரையடா.
ஏ எருமாடு. ம் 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 சபாஸ்.
எப்படி?
அது அது ஒரு டி, இங்க ரெண்டு டா.
ஏய், அப்படி யமனேறு வாகனம் என்று சொன்னா அட எருமாடு.
ம் ம் யாரு கேக்குறா?
டேய் அவை பிராட்டி கம்மனை கேட்டார்.
அட எருமாடு.
அப்படி எருமாடு குட்டி சுவாரி புலராமன் தூதுவன், ராமனுக்கு தூதுவன் இது.
ம் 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 குரங்கு உன்ன மாதிரி
டேய் பின்னாடி பசங்க காத்திருக்காரு.
எருமாடு.
சேகர் பொன்னாமணி, சேகர் பொன்னாமணிக்கிறேன்னு சொல்லல, சேகர் பொன்னாமணிக்கிறேன்னு சொல்லல, சொல்லல.
எவன் அவனை கழுத்து திரும்பிக்கும் ராஸ்கல். டேய், அப்படி தெரிவிக்கின்ற போது பார்த்தார் இந்த கம்பர் பெருமானை புலமையிலே மூன்று முறை டா போட்டார் அவை பிராட்டி.
ஆமா வாடா போடான்னு.
அப்படி அந்த அவை பிராட்டியை புலமையிலே கவிதை கட்டி பாடுகின்ற போது கம்பர் பெருமான் பாண்டியன் சபை விடுத்து
அவ்வளோ உயரம் வச்சிருக்காரு.
ம்
சேரநாடு சார்ந்தாராம். சாருகின்ற போது அந்த எல்லையின் அருகாமையிலே ஒரு சின்ன சிறு பாலகன் காலை கடன் முடித்துக் கொண்டிருந்தானா.
பாலகன் ம்
காலை கடன் முடித்துக் கொண்டிருக்கின்ற போது பார்த்தார் கம்பர் பெருமான். அவர் வயோசி சும்மாந்திரன்ல அந்த சின்ன பையனை பார்த்து, ஏய் இந்த நுனிக்கரும்பு ஆ அடிக்கரும்பு இனிக்குமா அப்படி கேட்கின்ற போது பார்த்தார்.
ம் ம் ம்
இந்த பையன் என்ன சொல்றான், காலை கடன் முடித்துக் கொண்டிருக்கான.
ம் எங்க காலை கடனை எங்க முடிப்பாங்களோ அங்கதான் முடிப்பாங்க.
அவன் எங்க முடித்துக் கொண்டிருக்கான்?
ஏரிக்கரையோ குளத்தங்கரையோ.
அவன் முடிக்கும் இடம்
ம் ம் டேய்
பெட்ரூம்லங்க.
ஏன் யாரு கேளு, ஏன் இப்பெல்லாம் அட்டாச் பாத்ரூம்
சம்ஜாட்டி பெட்ரூம்ல போறாங்க.
ஏய் அட்டாச்சு
வந்தது இல்ல, அத சொன்னாங்க.
அவங்க வீட்டுல அட்டாச் பாத்ரூம் தாங்க.
அப்படி இருக்கும் இருக்கும் என்ன பண்றது? அப்படி தெரிவிக்கின்ற போது பார்த்தார். இந்த சின்ன பையன் சொல்றான், இது சகலமும் கசக்கும், இது சகலமும் கசக்கும்.
சகலமும் கசக்கும். ம் சகலமும்
அவன் சொன்னது எதா? இந்த அவன் காலைக்கடை முடிச்சிருந்தது வேப்ப மரத்தின் அருகாமையில, வேப்ப மரத்தின் அருகாமையில காலைக்கடை முடித்து கொண்டு இருக்கும் போது இந்த வேப்ப மரத்தின் பட்டையும் கசக்கும், பூவும் கசக்கும், இலையும் கசக்கும், அதன் காயும் கசக்கும், அதன் வேரும் கசக்கும், இது சகலமும் கசக்கும்.
ம் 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 ம்
அப்பேற்பட்ட புலவர் சு சபை இது.
ஆமாங்க.
ஏன்னா ஒருத்தவன் கற்றறிந்து மேடை ஏறி ஆடுவது கிடையாது.
ம் ம் ஆமாங்க.
கற்றது கையன் கைமண்ணளவு, கல்லாது உலகளவு அப்படி என்று கூறியது யாரு?
ம் உலகளவு கலைவாணியே ஒன்றும் படிச்சுங்கிறான்றாங்க.
அப்பேற்பட்ட கலைவாணி.
ம் ம்
கலைவாணியே படிக்கிறாங்க. அவை பிராட்டி சொன்னாராம், அதை கற்றது கைமண் அளவு, கல்லாது உலகளவு.
ம் ம்
என் சிற்றறிவு கேட்டியவாறு முனுசாமி நாடக ஆசிரியரிடம் தாம்பலத்தை கொடுத்து அவர் வழியா அந்த மேடை ஏறி ஆடுறோம்.
ம் ம்
அது கலைவாணி கொடுத்த பாக்கியம்.
பாக்கியம்.
அப்படி சபையில் இருக்க முடியாத அனைவருக்கும் சொல்ற ஓடியா
ஏன் தான் தருகிறது ஆத்மா தைதா
கண்டவர்கள் கதிகலங்கிறவே.
தை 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 தா தை தை தோ தை தை தா தை தை தோ தை தை தா தை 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 தோ தை தை தா தை தை தோ தை தை தா தை தை தா தை தை தோ தை தை தா தை தை தோ தை தை தா தை தை தோ தை தை தோ தை தை தோ தை தை தோ.
பார்த்த பேர்களும் மனம் ஓடுகிறவே.
எந்தனை கண்டே
பார்த்த பேர்களும் பயந்து ஓடுகிறவே.
இருபுறமோ
என்னை பார்த்த பேர்கள் மனம் ஓடுகிறவே.
இருபுறமோ
அதை கண்ட பேர்களும் கதி கலங்கிறேன்.
கண்ட பேர்களும் கதி இணங்கிறேன், கண்ட பேர்களும் கதி இணங்கிறேன்,
கண்ட பேர்களும் கதி கலங்கிறேன். கால நின்றுமே அஞ்சு ஓடுகிறேன்.
அங்கே ஓடினேன்,
கால நின்றுமே அஞ்சு ஓடுகிறேன்.
அங்கே ஓடினேன்.
வீர தந்தைய தகுந்த தகுவன, வீர தந்தைய தகுந்த தகுவன, வீர தந்தை.
ஐயா வாராயோ வாழ மீன், ஐயா வாராயோ வாழ மீன், கேளாயோ கெளுத்தி மீன், வாராயோ வார மீன்.
நீனே வாராயோ வாழ நீனே, ஐயா கேளாயோ கெளுத்தி மீனே, ஐயா வாராயோ வாழ மீனே.
ஐயா அகம்பாவம் கொண்ட அசர, அகம்பாவம் கொண்ட அசர, நீ ஒண்ணு ஒண்ணா புடுங்கிறிய மசுர.
அசரே அசரே
பாவம் கொண்ட கசரு ஒண்ணும் புடுங்க முடியாது மசுரு.
அடிப்பானோ? கிணத்துல இது கண்ட, கிணத்துல இது கண்ட, மக்களுக்கு இன்னும் பெரிய
கெண்ட கெண்ட
ஓடியா.
பூ வச்ச கொண்ட.
ஏய், அப்படி இந்த அவை விராட்டி ஏற்றுகின்ற போது இந்த தமிழ் தங்கத்திற்கு சமமா?
ம் ஆமா. ம் ஆமா மச்சான்.
மச்சானா,
மகாராஜா.
அவன் தூங்க மாட்டான், அவன் இறக்கி விட்டு ஆடுவான் அவன்.
தமிழ் தங்கத்திற்கு சமமா?
ம் ஆமாங்க.
ஏன்னா இந்த தமிழிலே தீய வார்த்தை என்பது கிடையாது.
ம் ம் ஆமாங்க.
ஏன்னா இலக்கண இலக்கியத்தோடு பேசக்கூடிய ஒரே மொழி இந்த தமிழ் மொழி.
ம் தமிழ்.
எப்படி அப்பேற்பட்டு தமிழ் மொழியிலே தீய வார்த்தை என்பதே கிடையாது.
ம் ம் ஆமாங்க.
தமிழ காலையில் விட்டா விட்டு எழுதுனா உயிரை விட்டா மாதிரி சொல்லுவாங்க.
ம் ம் ஆமா.
அப்பேற்பட்டு இந்த புலவர் சபையிலே முன்னிழுக்க பின்னிழுக்க
ம் உங்க அம்மா நான் உள்ள இருக்கு. ஏங்க அன்னைக்கு உடம்பு இல்லைன்னு சொன்னீங்க.
போல
அன்னைக்கு உடம்பு இல்லைன்னு சொன்னேன்ல, அம்மா நான் தான் இட்டுன்னு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்தான்.
அப்படி சொல்லு.
உள்ள இருந்து இட்டுன்னு வரல.
போல் எடுத்தா போல் எடுத்தா குரங்கு ஆடும்.
உங்க அம்மா குரங்காடும், குரங்கு எடுத்தா கோலாடும்.
கொலங்க ராஸ்கல்.
வண்டர்ஃபுல் இங்கிலீஷியா?
டேய், ஆட வந்து தமிழ், ஏன்னா ஆட வந்துக்கிறது கூத்து, இயல் இசை நாடகம்.
ஆமா ஆமா மச்சான். நாடகம். ஓ நீ வேணா அடிச்சு பாரு, நீ வேணா அடிச்சு பாரு.
அதனால
நீ ஒரு அப்புறம் பொண்ணு அடிச்சு பாரு. நீ வேணா அடிச்சுரு, நீ வேணா
அடிக்கணும் நில்றா, ஏன்னா நில்லா, கை தூக்குனா.
அடிச்சு பாரு. ஆ நீ வேணா அடிச்சு பாரு, நீ வேணா அடிச்சு பாரு.
ஏய் அடிக்கிறேன் அவளை.
ஆ
நீ பாக்குற
என்ன இதான் காலி பண்ணுங்க.
கை தூக்குனா மேல.
ஏதோ உதவாங்க போறான். ஒரு மயிரும் வேணாம்.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தார், அவர் யாருக்காக கொடுத்தார்? அவர் ஒருத்தருக்காக கொடுத்தார், இல்லை ஊருக்காக.
உனக்கு ஏன்னா பாட்டு பாட்டு இருக்குதா?
எனக்கு தெரியல, நான் சொல்லி கொடுங்க.
அந்த பாட்டு எப்படி தெரியுமா பாடணும்?
ஆ,
கொடுத்ததெல்லாம் கொடுத்தேன். எப்படிங்க பாட்டு?
ஓ சூப்பரா சூப்பரா.
எப்படி பாட்டு? முட்டி போடுறாயா?
ஓ
கொடுத்ததெல்லாம் கொடுத்தேன், உங்க அம்மாளுக்கு புள்ளை கொடுத்து உங்க அம்மாளுக்கு
அது குடுக்குற வரைக்கும் இருக்கிறவன் பண்ணிதானுங்க.
Dance okay.
டேய்
அடிமேல் அடி அடித்தால்
ஆ நான் சொல்ல மாட்டேன், இங்க வந்து சொல்லுவான். கூத்து பரப்பரன்னு ஊறுது.
டேய், இனி மேல கதை மலை ஓடியா.
என்னடா? ஆ சொல்லுங்க மகாராஜா. ஆமா மச்சான்.
அப் யாருக்கு யார் மச்சான்?
ஆமா மகாராஜா. ஆமா மகாராஜா.
அப்படி முன்னிழுக்க பின்னிழுக்க மூவரும் மறித்திழுக்க உன் சன்னல் வழி திறக்க சாவி குதித்தனால் அள்ளி முத்தமிட்டாளா தாய் என ஈன்ற என் தாய்க்கு ஒப்பாக வந்திருக்க முடியான தாய்மார் சபை இது.
அப்படி ஒண்ணுமா மறுத்து ஆஹா தாய். ம் ம் பரவாயில்ல, மழையிலையும் இவ்வளோ கோட்டை வாங்க, இது பெரிய விஷயம் தான்.
அப்பேற்பட்டு தாய்மாருடைய பதவித்திற்கும் கற்றறிந்த கனவான்கள், நாடக ஆசிரியர்கள், அது மட்டுமில்லாமல் படிக்கு புலமை மிகுந்த ஆசிரியர் சூசபை இது.
காத்திருக்கும் கணவான்கள், ஆசிரியர்கள். ம் ஆமா, எவ்வளோ
அப்பேற்பட்ட எனக்கு பாடம் சொல்லி கொடுத்த வாத்தியார் நிறைஞ்சிருக்க சபடா இது.
ம்
ஒரு மாணவன் ஆடுறான்னு சொன்னான், டேய் அதான் அதான் சொல்லுவாங்க, பேர் சொல்ல
ம் ம் டேன்னா அங்கே ஒரு டே வருது.
பேர் சொல்ல என்ன சொல்லுவாங்க, பேர் சொல்ல பிள்ளை வேணும், பேர் சொல்ல பிள்ளை வேணும்.
ம் புள்ள, அதான் பழமொழி, புள்ள வேணும். ம் ம் ம்
ஒரு பிள்ளை மேடை ஏறி ஆடுறான்னு சொன்னா ஆசிரியருக்கு பெருமை சேரும்.
ஆமாம்.
மாதா பிதா குரு தெய்வம்.
ம் பிதா தெய்வம்.
முந்தி முதலாக ஒரு அன்னையாகப்பட்டவள் பிள்ளை இந்த புவியில பெற்றெடுப்பார்.
ஆமாம்.
அப்பேற்பட்ட அன்னையாகப்பட்டவள் சிசுவை பெற்றெடுத்து குறைந்தது ஐந்து வயது வரையிலும் பால் அமுது ஊட்டி அந்த அன்னையாக வளர்ப்பார்.
ம் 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 போதுனடே. ம் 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 ஒன்றும் அங்கே.
வளர்க்கின்ற போது நேதா நேத்தா.